ரொம்ப ஹீட் ஆயிடுச்சுடா உடம்பு என்று சொல்லப்போக ஜில்லுன்னு ஒரு பீர் அடி, எல்லாம் சரியா போயிடும் என்கிற நண்பர்களின் பேச்சை கேட்டு பீர் குடிக்க ஆரம்பித்தவர்கள் அதிகம். என்னடா நாளுக்கு நாள் ஒல்லியாகிட்டே போற, வாரத்துக்கு ரெண்டு பீர் குடி, உடம்பு தன்னால வெயிட் போட்டுடும் என்று நம்மை விட மூத்தவர்கள் சிலர் சொல்லும் பேச்சை கேட்டு குடிக்க ஆரம்பித்தவர்கள் பலர். இதில் பீர் ஒன்னும் பிரச்சனை பண்ணாது, உடம்புக்கு ரொம்ப நல்லது, WHISKY BRANDY தான் உடம்புக்கு ரொம்ப கெட்டது என்று அட்வைஸ்கள் வேறு. மற்ற மது வகைகளை விட பீர் உடலுக்கு நல்லது என ஆந்திர அமைச்சர் கொத்தபலி சாமுவேல் ஜவஹர் வேறு வெடிபற்ற வைத்திருக்கிறார். பீரை பற்றி பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு கருத்துக்கள் மாறி மாறி சொல்லப்பட்டு வந்திருக்கிறது. இந்த நிலையில் போன வாரம் அலுவலக நண்பர் ஒருவர் திடீரென இரண்டு நாட்கள் விடுமுறை எடுத்திருந்தார். என்ன காரணம் என விசாரித்த போது சிறுநீரக கல் பாதிப்பு என்று கூறினார். மேலும் அதற்கு அவர் சொன்ன காரணம் அதிர்ச்சியாக இருந்தது. சிறுநீரக கல்லின் அளவு சிறியதாக இருக்கும்போது பீர் குடித்தால் சரியாகிவிடும் என்று நண்பர்கள் சிலர் தவறாக அறிவுரை கூறியுள்ளனர். அவர்களின் பேச்சை கேட்டு தொடர்ச்சியாக குடித்ததால் இன்று கல்லின் அளவு பெரியதாகியிருக்கிறது. மாத்திரைகளாலேயே கரைத்து விடலாம் என்று சொன்ன மருத்துவர்கள் இன்று அறுவை சிகிச்சை செய்தால்தான் கரைக்க முடியும் என்று கைவிரித்திருக்கின்றனர் என்றார். பீர் பற்றி நிலவும் கருத்துக்களில் எது உண்மை? ஊட்டச்சத்து நிபுணரான மீனாட்சி பஜாஜிடம் கேட்டோம். அவர் கூறுகையில், பீரில் அதிகமான ஆக்சிலேட் மற்றும் யூரிக் ஆசிட் அமிலங்கள் உள்ளன. சிறுநீரக பாதிப்புகள் உள்ள ஒருவர் பீர் குடிக்கும்போது இவை அதிகமாவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இதனால் மிகப்பெரிய பாதிப்புகள் உண்டாகும். வயிறு தொடர்பான தொந்தரவு உள்ளவர்கள் பீர் குடித்தால் சரியாகிவிடும் என்று தவறான கருத்துக்கள் பரப்பப்பட்டு வருகின்றன. குடல் தொடர்பான பிரச்சனை உள்ளவர்கள் கண்டிப்பாக பீர் அருந்தவே கூடாது. மேலும் உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்கள், இதய நோய் உள்ளவர்கள், கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், எப்போதும் சூடான சூழலில் வேலை செய்யும் டிரைவர்கள், மெஷினில் வேலை பார்ப்பவர்கள், அல்சர் பாதிப்பு உள்ளவர்கள், கல்லீரல் பாதிப்பு உள்ளவர்கள் அனைவருமே பீரை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்றார். பீர் குடித்தால் சிறுநீரக கற்கள் கரையும் என்று செய்திகள் பரப்பப்பட்டு வருகிறதே என்று சிறுநீரக சிறப்பு மருத்துவர் சேகரிடம் கேட்டோம். அவர் கூறுகையில், பீரை தொடர்ச்சியாக குடித்து வருபவர்களுக்கு யூரிக் ஆசிட் கற்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. ஏற்கனவே கல் இருப்பவர்களுக்கு அதிகமாகவும் வாய்ப்புண்டு. பீர் குடித்தால் சிறுநீரக கற்கள் கரைந்துவிடும் என்பது தவறான தகவல். சிறுநீரக கற்களால் பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவரை அணுகி சிகிச்சை பெறுவதே நல்லது என்றார். பீர் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு என்றும் பல நோய்களை தீர்க்கும் என்றும் தவறான தகவல்கள் பரப்பப்பட்டு வருகிறது. பீர் மதுவே அல்ல என்ற பிம்பமும் ஏற்படுத்தப்படுகிறது. உண்மையில் பீர் குடிப்பதால் உடலுக்கு பல்வேறு தீமைகளே உண்டாகின்றன. தொடர்ந்து குடித்து வருபவர்களுக்கு கல்லீரல் பாதிப்பு ஏற்படவும் வாய்ப்புண்டு. மது ஒருபோதும் எந்த நோய்க்கும் மருந்தாகாது. அது தனி மனிதனுக்கும் சமுதாயத்துக்கும் கேடு விளைவிப்பதாக மட்டுமே இருக்கும். மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.